ஒரே நாடு ஒரே தேர்தல், one nation one election அப்படின்ற திட்டத்துக்கான அறிக்கைக்கான ஒப்புதலை அமைச்சரவை வழங்கியிருக்குது. அதாவது one nation one election அப்படின்ற திட்டத்தை ஆராய முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர் தலைமையில் குழு அமைக்கப்பட்டது. அந்த குழு வந்து அதிகாரிங்க, அரசியல்வாதிங்க இவங்க கட்டெல்லாம் இவங்க வந்து விலாவரியாக இதுக்கான ஆராய்ச்சிகளை நடத்தி இவங்க வந்து 18,000க்கு மேற்பட்ட பக்கங்களை கொண்ட அறிக்கையை கடந்த மார்ச் மாதம் வந்து தற்போது குடியரசுத் தலைவராக இருக்கிற திரௌபதி முர்மு அவங்கக்கிட்ட சமர்ப்பிச்சாங்க. இதுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய அமைச்சரவை வந்து ஒப்புதல் வழங்கியிருக்கிறாங்க. இந்த திட்டத்தில் இருக்கிற முக்கிய அம்சங்கள் என்ன, இந்த திட்டத்தில் என்னென்ன வழிவகை சொல்லியிருக்கிறாங்க, இந்த அறிக்கையில் என்னென்ன வழிவகை சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றத இப்போ பார்க்க போகிறோம். Hi viewers, I am BADHRI. I am here to say something. One nation one election, ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ற திட்டத்தை பற்றி பரவலாக பேசிகிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலை இதுக்கு அறிக்கையை வந்து சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. இந்த அறிக்கைக்கு வந்து அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்துருக்குது. அதாவது இதுக்கு ஒரு குழு அமைச்சாங்க. அந்த குழுக்கு தலைவராக வந்து முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர் தலைமையில் வந்து இந்த குழு வந்து இதுக்கான ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டு இவங்க இதுக்கான அறிக்கையை வந்து சமர்ப்பிச்சாங்க கடந்த மார்ச் மாதம். இந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் என்ன, அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன விஷயம்னா, இந்த தேர்தல் வந்து 2 கட்டமாக நடத்தப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது எம்எல்ஏ எலெக்ஷன், எம்பி எலெக்ஷன் அதை முதல் கட்டமாக ஒரே நேரத்தில் நடத்தலாம். அதாவது மக்களவை தேர்தலும் மாநில சட்டப்பேரவை தேர்தலும் ஒரே நேரத்தில் நடத்தலாம். அதே மாதிரி இந்த ஊராட்சி தேர்தல், இந்த பஞ்சாயத்து, நகராட்சி, இந்த ஊராட்சி, இந்த தேர்தலெல்லாம் அந்த முக்கிய தேர்தல், அதாவது எம்பி எம்எல்ஏ எலெக்ஷன் நடந்த அப்புறம் 100 நாட்களுக்குள் நடத்தப்படலாம் அப்படின்னு இந்த அறிக்கையில் கூறியிருக்கிறாங்க. இதுக்கும் வந்து அமைச்சரவை இந்த பரிந்துரைக்கு ஒப்புதல் கொடுத்துருக்குறாங்க. இப்போது அந்த அறிக்கையை பற்றி மத்திய அரசு அவங்க வெளியிட்டிருக்கிற விஷயம் என்ன, அது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1951 முதல் 1967 வரை ஒரே நேரத்தில் தேர்தல்கள் நடத்தப்பட்டுள்ளன இந்தியாவில் அப்படின்னு அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. சட்ட ஆணையம் 170வது அறிக்கை 1999, 5 ஆண்டுகளில் லோக்சபா மற்றும் அனைத்து சட்டசபைகளுக்கும் ஒரே தேர்தல். நாடாளுமன்ற குழுவில் 79வது அறிக்கை 2015, ஒரே நேரத்தில் 2 கட்டங்களாக தேர்தல் நடத்துவதற்கான வழிமுறைகளை பரிந்துரைத்தல். ராம்நாத் கோவிந்த் தலைமையில் அமைக்கப்பட்ட உயர்நிலைக்குழு அரசியல் கட்சிகள், நிபுணர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினருடன் விரிவாக ஆலோசனை நடத்தியது.
நாட்டில் ஒரே நேரத்தில் தேர்தலை நடத்துவதற்கு பரவலான ஆதரவு இருப்பதாக விரிவான பின்னூட்டங்கள் காட்டுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த அறிக்கையில் இந்த தேர்தலை நடைமுறைப்படுத்த நடத்த என்னென்ன வழிவகைகள் சொல்லியிருக்கிறாங்கன்ற முக்கியமான விஷயங்கள் பார்த்திங்கன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் 2 கட்டங்களாக நடத்தப்படும், செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்கிறாங்க. முதல் கட்டமாக மக்களவை மற்றும் சட்டப்பேரவை தேர்தலை ஒரே நேரத்தில் நடத்த வேண்டும். இரண்டாம் கட்டமாக அடுத்த 100 நாட்களுக்குள் உள்ளாட்சி தேர்தலை பஞ்சாயத்து மற்றும் நகராட்சிகள் அந்த தேர்தலை நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எம்எல்ஏ எலெக்ஷனும் எம்பி எலெக்ஷனும் ஒன்றா ஒரே நேரத்தில் நடத்திட்டு அந்த எலெக்ஷன் நடந்து முடிஞ்ச 100 நாட்களுக்குள் நகராட்சி பஞ்சாயத்து இந்த எலெக்ஷன்லாம் நடத்தப்பட வேண்டும் சொல்லியிருக்கிறாங்க. அனைத்து தேர்தலுக்கும் பொதுவான வாக்காளர் பட்டியல், அதாவது தனித்தனியாக வாக்காளர் பட்டியல் இல்லாமல் எல்லா எலெக்ஷனும் சேர்த்து பொதுவாக ஒரு வாக்காளர் பட்டியல் வழங்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் நாடு முழுவதும் விரிவான விவாதங்களுக்கு வழிவகுக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் செயல்படுத்த குழுவை அமைக்க வேண்டும் அப்படின்னு அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி அந்த அறிக்கையில் சொல்லியிருக்கிற விஷயம் என்னென்னா, ஒரே நேரத்தில் தேர்தலை நடத்துவது நாட்டின் ஜனநாயக அடிப்படையை வலுப்படுத்துவதோடு வளர்ச்சி மற்றும் சமூக நல் இலக்கத்துக்கு தூண்டுகோலாக அமையும் என்று அந்த அறிக்கை குறிப்பிடப்பட்டுள்ளது. அதான் அந்த அறிக்கையில் நிறைய விஷயம் இருக்குது. அதில் வந்து இந்த முக்கியமான விஷயங்கள் தான். அதில் ரொம்ப முக்கியமான விஷயம்னா எப்படி இந்த தேர்தலை நடத்தப்படும் அப்படின்னு பார்க்கும்போது எம்எல்ஏ எலெக்ஷனும் எம்பி எலெக்ஷனும் ஒரே கட்டமாக ஒரே நேரத்தில் நடத்துகிறதாகவும் இந்தியா ஃபுல்லாக அது வெவ்வேறு மாநிலத்துக்கு வெவ்வேறு டைம் நடத்துவாங்களா என்னன்னு தெரில. ஆனால் வந்து ரெண்டு எலெக்ஷனும் சேம் டைமில் ஒரே டைமில் எலெக்ஷன் அறிவித்து நடத்துகிற மாதிரி இருக்கும் போல் இருக்குது. அதில் ஒரே டைம் நடத்துகிறதாகவும் அது நடந்து 100 நாட்களுக்குள் நகராட்சி ஊராட்சி இந்த தேர்தல்கள் நடத்தப்படும். இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ற சட்டமும் அதுக்கான நடைமுறையும் அதை பற்றின உங்களோட கருத்து என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அதாவது இது நல்லதா, இது வந்து நடத்தப்படலாமா, இதனால் கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் என்ன, இல்லை இதனால் வர பிரச்சனைகள் என்ன அப்படின்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Okay viewers, thank you for your support. Video பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye, see you again.